Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை, இடைநிலை ஆசிரியர்களை மொத்தமாக 1500 இடைநிலை ஆசிரியர்களை நேரடி நியமனம் மூலம் நியமித்து கொள்ளலாம் என்றதும் அதற்கான அரசாணைன்றது வெளியிடப்பட்டது. ஸோ இதில் நிறைய தேர்வர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா, ஸோ இந்த நேரடி நியமனம் குறித்த ஒரு நேரடி நியமனம்னா என்னன்றதும், ஸோ இந்த 1500 இடைநிலை ஆசிரியர்களை எவ்வாறு நியமிப்பார்கள், எவ்வாறு நியமனம் செய்வார்கள், எப்படி பணியில் அமர்த்துவார்கள்ன்றதும், இதற்கு என்ன தகுதின்றதும் நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்ஸாகவே இருக்குது. நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இதற்கான முழு விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த நேரடி நியமனம் பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் நேரடி நியமனம்னாவே தேர்வு இல்லாமல் நேரடியாக தேர்வு இல்லாமலே டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ன்றதை நேரடியான ஒரு பொருளாக கொள்கிறாங்க. ஸோ இந்த நேரடி நியமனம்ன்றது அப்படி கிடையாது. நேரடி நியமனம்ன்றது தேர்வு மூலயமாக நேரடியாக பணி அமர்த்துவது. ஸோ இது எல்லாம் நீங்கள் எந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இதற்கு முன்னாடி தேர்வு அறிவித்திருக்கக்கூடிய நியமன தேர்வுக்கான அந்த யூஜிடிஆர்பின்னு சொல்லக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் தேர்வாக இருந்தாலும் சரி, அதே போல் அந்த பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ அதுவுமே நேரடி நியமனம்ன்றது தான் அறிவித்திருந்தாங்க. ஸோ அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த 1500 பணியிடங்கள்ன்றது, ஸோ இதற்கு முன்னாடி மொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2023-24 கல்வியாண்டில் 8643 எண்ணிக்கை இல்லான காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ அதில் 1000 இடைநிலை ஆசிரியர்கள் பணிகளை வந்து நிரப்பி கொள்ளலாம்ன்றதை ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் தற்போது கூடுதலாக 500 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள், ஆக மொத்தம் 1500 இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்கணுன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. எப்படி வந்து பேப்பர் 2ல் பாஸ் பண்ணவங்களை அந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் அதே போல் பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸாக நியமன தேர்வு வச்சு தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரையில் டெட்டு பேப்பர் 1ல் பாஸ் பண்ணவங்களுக்கு மற்றொரு நியமன தேர்வு நடத்தப்பட்டு நேரடியாக அவங்கள பணி அமர்த்துவாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இதற்கான தகுதின்றது. இந்த 1500 இடைநிலை ஆசிரியர்களை நியமிப்பதற்கு முதல் தகுதி டெட்டு தேர்வில் பேப்பர் 1ல் பாஸ் ஆகிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, டெட்டு பேப்பர் 1 எழுதுறதுக்கான தகுதின்றது பிஎட் ப்ளஸ் டிடிஎட்டாக இருந்தது. பட்டு ஒரு மாதத்திற்கு முன்னாடி அதுக்குமே தனியாக ஒரு ஜிஓன்றது கொடுக்கப்பட்டது, அரசாணைன்றது வெளியிடப்பட்டது. கோர்ட்டில் கேஸ் நடைபெற்று அதற்கான ஜிஓவும் புதுசாக வெளியிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் 1 பொறுத்தவரையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமனத்தை பொறுத்தவரையில் DTEd, so diploma in teacher education, so 2 ஆண்டு டிடிஎட் படிப்புகளை முடித்தவர்கள் மட்டும்தான் அதற்கு எலிஜிபிள்ன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க பேப்பர் 1. ஸோ அப்போ நீங்கள் பேப்பர் 1 நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலும் கட்டாயமான அந்த டிடிஎட்டை நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். தொடக்க கல்வி ஆசிரியர் பயிற்சியை நீங்கள் முடிச்சிருந்தால் மட்டும்தான். ஸோ அப்போது டிடிஎட்டை முடித்து ப்ளஸ் டெட்டு பேப்பர் 1ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு தகுதி உள்ளவர்களாக கருதப்படுவார்கள். ஸோ அப்போது பேப்பர் 1ல் பாஸ் ஆகி நீங்கள் டிடிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா திரும்பவும் நியமன தேர்வு எழுதி அதில் உங்களுக்கு நேரடியான ஒரு பணி வாய்ப்புன்றது வழங்கப்படும். ஸோ அப்போ இது நேரடியான நியமனம்ன்றது தேர்வு இல்லாமல் நடத்தக்கூடியது கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த பேப்பர் 1ல் பாஸ் பண்ணவங்களுக்கு திரும்பவும் நியமன தேர்வு நடத்தப்பட்டு நேரடியாக பணியில் அமர்த்தப்படுவார்கள்ன்றது தான். அதே போல் டிடிஎட் மட்டும்தான், டிடிஎட்டு ப்ளஸ் டெட்டு பேப்பர் 1ல் பாஸ் ஆகிருக்கணுன்றது தான் நம்ம இதை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ளணும். தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ள 1500 இடைநிலை ஆசிரியர் தேர்வு செய்யப்படுபவர்களை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக காலியாக உள்ள மாவட்டங்களில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் செய்ய வேண்டும் என்றதும், அவர்கள் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் அந்த மாவட்டங்களில் பணிபுரிய வேண்டும் என்ற நிபந்தனை நியமன ஆணையில் குறிப்பிட்டு நியமிக்க வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்றதான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் எந்த மாவட்டத்தில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருக்கும், பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்கும், அங்கே வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்களை பயன்படுத்தி கொள்ளணுன்றதும், கட்டாயமாக எங்கே வந்து பணியமர்த்துறாங்களோ அங்கே 5 வருடங்கள் அதே இடத்துல அந்த மாவட்டத்தில் வேலை செய்யணுன்றதுதான் அரசாணையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த நியமன தேர்வு அரசாணையை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா 1500 இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரையில் டிடிஎட் முடித்தவர்களுக்கு மட்டும்தான். ஸோ இதுவும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். டிடிஎட் ப்ளஸ் பேப்பர் 1ல் தேர்ச்சி பெற்றிருக்கணும். தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.